ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இப்போ கிளம்பிட்டோன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் சார் வந்து எங்கே கிளம்பிட்டேன்னா வந்து மேலூர்லேருந்து
மேலூர்லேருந்து மதுரை, மேலூர்லேருந்து மதுரை போகிறோம்.
மதுரை போகிறோம். மதுரை எதுக்குன்னா வந்து சும்மா ஜாலியாக நானும் எங்கள் சார் அப்படியே கொஞ்ச நேரம் வெளியில் போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே பீச்சுக்கு எல்லாம் போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்காரு.
ரெண்டு பேர் மட்டும் இல்லை, பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க. பீச்சா? மதுரையில் பீச்சா?
நம்ம பீச்சு கிடையாதா?
பீச்சா?
கல்லை கொண்டு எரிஞ்சிருவாங்க மதுரைக்காரங்க, பார்த்துக்க.
ஐயோ,
ஜிகிர்தண்டா வேணா சாப்பிடலாம், ஜிகிர்தண்டா வேணா சாப்பிடலாம்.
ஆமா, பீச்சா?
அப்ப நீங்க ஏமாத்தி கூட்டு வந்துட்டீங்களா?
எங்க ஊர்ல பீச்சுன்னு, மதுரையில எங்க ஊர்ல பீச் இருக்குன்னு சொன்ன ஒரே ஆள் நீ ஒரு ஆள் தான்.
எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், இவர் சொன்னாரே வா உன்னை பீச்சுக்கு கூட்டு போறேன், ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், ஜிகிடி தண்டா வாங்கி தரேன், எங்க ஊர்ல ஃபேமஸ்ஸு சி எல்லாம் வாங்கி தரேன் சொல்லிட்டு கூட்டு வந்துட்டு இப்போ பாரு பொய்ப்பு சொல்றாரு எங்க சாரு.
எங்க ஊருக்காரங்க பார்த்தாங்கன்னா பீச்சுக்கு கூட்டி போடலாம்னு சொல்லல, கடைக்கு போறோம், ஜாமான் வாங்குறோம், பர்ச்சேசிங் பண்றோம். அவங்களுக்கு அவங்கவுங்க பர்ச்சேசிங் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஷூட்டிங் பிரேக் ஆயிடுச்சு. ஏன் பிரேக் ஆயிடுச்சுன்னா,
சார் கை வலிக்குது சார்.
நான் இப்போ கன்சீவ் ஆகிறியாமா
ஏய் அது
அவனுக்கு எப்ப பார்த்தாலும் இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, ஒரே மூடோடயே சுத்துவான் 24 ஹவர்ஸும் அதுலயே இருப்பான், வேற எதுலையுமே இருக்க மாட்டான். அவனுக்கு அதுதான் வேலை, மைண்ட் ஃபுல்லாவே அதுல இருப்பான். என்ன பேசுறான்னு கேட்டீங்கல்ல, விட்டாலும் வச்சுக்க அது இல்லாம அப்படியே சுரண்டி எடுத்துருவான், புசுக்கி எடுத்துருவான்.
ஏமா வாழ்க்கை உலகமே அதுல தாம்மா அடங்கியிருக்கு.
கம்முன்னு
ஏய், உலகமே அதுலதான் அடங்கியிருக்கு. மக்களே நீங்களே சொல்லுங்க.
சி வாய மூடுறா.
இதை நான் இல்லாத சொல்லிட்ட மாதிரி அவன் கோவப்படுறது அவனுக்கு ஒரு
இல்லை அண்ணே லெஃப்ட் பாருண்ணே குமாரண்ணே.
லெஃப்ட் பார்த்தாச்சு பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ஆமா,
பார்த்தீங்களா, நானே எங்கள் சாரும் ஜாலி காரில் கிளம்பிட்டேன். நான் பாருங்க சென்னையில இருந்தால் பைக் எடுத்துக்கிட்டு தனியாக நான் வண்டி ஓட்டுறேன். இப்போ பாரு எங்கே போனாலும் எங்கள் சார் எனக்கு காரில் உட்கார வச்சு கூப்பிட்டு போகிறாரு. எங்கிட்டையும் கார் இருக்குது, ஓட்ட தான் ஆள் இல்லை. ஓட்ட நீங்கள் வந்துடுறீங்களா?
இல்லை நான் வந்துடுறேன், அவனை ஓட்டுறது நான் வந்துடுறேன்டி.
நீங்கள் வந்துடுறீங்களா? ம் சரியா? ஆனால் காசுலாம் தர மாட்டேன், சும்மா தான் ஓட்டணும்.
அப்ப நான் சும்மாவே உன்னை வச்சுக்கிறேன், உன்னையும் வச்சுக்கிறேன், உன் காரையும் வச்சுக்கிறேன்.
ஓகே, உன்னை கேட்டனாடா, வாயை மூடிட்டு வாடா லூசு.
இன்னைக்கு வந்து ஷூட்டிங் போகிறது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நெல்லை அண்ணாச்சி வந்து கொஞ்சம் அவர் வர வேண்டிய வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சான். வண்டி பஞ்சர் ஆயிடுச்சா இல்லை அவருக்கு வேற எங்கேயும் போன இடத்துல வந்து எதுவும் பஞ்சர் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அதனால வந்து நான் சரி நெல்லை அண்ணாச்சி வந்து அப்புறம் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. அதனால அண்ணாச்சி நாளைக்கு வரனால இன்னைக்கு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டான். அதனால் என்ன சிக்கன் மட்டன்லாம் வாங்கி எல்லாம் ஆஃபீஸில் சமைச்சு சமைச்சு எல்லாம் சாப்பிட்டோம். இப்போ எல்லாருமே டீமாக சேர்ந்து அப்படியே நாங்கள் மதுரைக்குள்ளே இவங்கெல்லாம் எங்கள் ஊர் மதுரைக்கு வந்திருக்காங்க. நம்ம ஊருக்கு மதுரைக்காரன் வந்து மதுரைக்கு வந்தால் மதுரைக்காரங்களுக்கு பூரா என்ன நினப்பு இருக்கும், வந்தவங்கள நான் அவங்களுக்கு வேண்டுறவங்கள வேண்டுறதை வாங்கி கொடுத்து அவங்கள கவனித்து சாப்பாடுலேயும் சரி எல்லாத்துலேயும் சரி எல்லாத்தையும் மரியாதையோடு அனுப்புறது தான் மதுரைக்காரங்களோட வேலை. அது எங்களுடைய வேலை, எங்களுடைய பணிவு, எங்களுடைய உணர்வு, எங்களுடைய மண், எங்களுடைய மண் வாசனை அப்படி. அதனால் யார் வந்தாலும் அவங்களுக்கான மரியாதையை நாங்கள் செலுத்துவோம். அதனால் எல்லாத்தையும் டோட்டலாக காரில் கூட்டி போகிறேன். போய் நாங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வேண்டதை வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷமாக போகணும். உங்கள் ஷூட்டிங் நாளைக்கு திங்கக்கிழமை ஷூட்டிங் கன்ஃபார்மாக முடிஞ்சிடும். ஷூட்டிங் முடிஞ்சோன்னா அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் அந்த எங்கள் ஊர் மதுரையை பற்றி இவங்க சொல்லணும், எங்களை பற்றி சொல்லணும். மதுரையை பற்றி சொல்லணும் தேவையில்லை, இது எல்லாத்துக்கும் தெரியும் மதுரை எப்படி, மதுரைக்காரங்க எப்படின்ட்டு. இருந்தாலும் இவங்களும் அப்பா கருப்பண்ணை ஷூட்டிங் போனோம், எல்லோரும் நல்லா இருந்துச்சு, அப்படி கவனிச்சா இப்படி கவனிச்சா பெருமை அவங்க சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், வேற ஒன்றும் இல்லை. அதனால் சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி ஒரு நாள் பிரேக் ஆனதுனால இந்த கேப்பு கிடச்சி, இல்லைன்னா ஷூட்டிங் ஒரு ரூபா போயிருந்திருக்கோம். எதாக இருந்தாலும் யார் புருஷன் வெப் சீரிஸ் ஷூட்டிங் பரபரப்பாக போய்க்கிருக்கிற நிலையில் அடுத்த மாதம் டெலிகாஸ்ட் ஆகும், எல்லோரும் பாருங்கள். நான் திங்கக்கிழமை பூசணிக்காய் உடைச்சிரும். சாதனா தான் திங்கக்கிழமை வர்றாங்க நடிக்க, அவங்க வந்து தான் பூசணிக்காய் உடைப்பாங்க. அதுக்கப்புறம் எடிட்டிங்கு, டப்பிங்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை நடக்கும். விரைவில் படம் வரும், எல்லோரும் பாருங்கள், ரசிங்க. முழுக்க முழுக்க நீங்கள் சிரிக்கிறதுக்காகவும் ரசிக்கிறதுக்காகவும் மட்டும் நான் உங்களுக்காக சேவை செய்கிறேன். இந்த கருப்பு வந்து எப்பவுமே நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், உங்களை சந்தோஷப்படுத்தணும், அதுதான்.
அப்படியே மேல தூக்கி
சாதனாக்கா திங்கே வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு சாதனாக்காவே பூசணி உடைச்சிடுவாங்களா சார்?
ஆமாம்
ஆ பாருங்க, சாதனாக்காவை வந்து ஷூட்டிங் அன்னைக்கு சாதனாக்காவும் ஷூட்டிங் வந்துடுவாங்க.
சார், நான் எப்ப சார் நிஷாவை பூசணிக்காய் உடைக்கிறது?
அன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்சிட்டு அன்னைக்கு அவங்களே அவங்க கையாலே பூசணிக்காய் உடைச்சிடுவாங்க.
ஆமாம்.
உங்களுக்கு உடைக்கிறத
ஏன் உளர்ற, ஏன்
எடுத்து போட்டு விட்டுருவாரு சார். வீடியோ பாத்துங்க என்ன.
தெளிவா பேசு.
ஏய் வாயை மூடுறான்,
Chennai Nisha உன்னை எப்ப தேங்காய் உடைக்கிறது?
முகரை மூஞ்செல்லாம் பேத்துக்குவேன். இப்போ பார்த்தாலும் என்ன உடைக்கிட்டே இருக்கான். ஆச்சு சொன்ன பார்த்தியா,
ஏ குத்த வச்ச குமரி புள்ள கொஞ்சம் கிட்ட வாடி குத்தமில்ல,
24 ஹவர்ஸ் ஒரே மூட்லயே சுத்துற ஒரே ஆள் இவனா தான் இருப்பான்.
குத்த வச்ச குமரி புள்ள கிட்ட வாடி எந்தமில்ல.
குத்த வச்ச குமரி புள்ள கொஞ்சம் கிட்ட வாடி குத்தமில்ல, கல்லு குடிச்ச போதையில கொப்ப கவுந்து கிடைக்காங்க கம்மாயில.
என்ன குமாரண்ணா வாயை மூண்டா நீங்களுமா?
கவுந்து கிடக்கேன் கம்மாயிலே,
ஏய் கல்லு குடிச்ச போதையில கொப்பேன் கவுந்து கிடைக்காங்க கம்மாயில.
சார் இது யூடியூப் சார், காப்பிரைட் இருப்பாங்க சார்.
கல்லு குடிச்ச கொலையில எங்க கவுந்து கிடக்குறேன் கம்மாயில.
பாடலாம்.
அப்படியே
கருப்பசாமி சத்தியமா உனக்கு கட்ட போறேன் தாலி ஒண்ணு, கருப்பசாமி சத்தியமா உனக்கு கட்ட போறேன் தாலி ஒண்ணு, கருத்த மச்சான் தாலிக்கு தாயிப்ப காத்து கிடக்கு கழுத்து ஒண்ணு.
கேட்டேங்க.
ஏய் கல்லு குடிச்ச போதையிலங்கொப்ப கவுந்து கிடைக்காங்க கம்மாயில.
கவுத்து கிடக்குறேன் கம்மாயில.
லாரி வருது எதிர்த்தாப்புல.